வணக்கம். இப்போ வந்துட்டு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். வெளியே போனால் வந்துட்டு ஒரு கரெக்டாக வந்து யூரின் பாஸ் பண்ண மாட்டாங்க. பெண் குழந்தைகளும் கூட அந்த ஒரு பீரியட்ஸ் டைமில் வந்துட்டு பாத்ரூம் அடிக்கடி போகிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு சரியாக தண்ணி குடிக்காமல், யூரின் பாஸ் பண்ணாமல், ஸ்கூல்லேயும் சரி காலேஜஸ்லேயும் சரி ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வைக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அதனால் நம்மளுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்குது. அது வந்து நம்ம பெண் குழந்தைகளுக்கு, பசங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸிமம் பசங்க வந்துட்டு அந்த மாதிரி ரொம்ப ரேர். அதாவது ஏதாவது ஒரு அறிமுகம் இல்லாதவங்க வீட்டுக்கு அப்படி ஏதாவது போகும்போது மட்டும்தான் பசங்களுக்கு அந்த ப்ராப்ளம். ஆனால் பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மந்த்லி பீரியட்ஸ் டைமில், அப்புறம் வெளியே எங்காவது போனாலுமே பொதுவாக பெண்களுக்கு வந்துட்டு பாத்ரூம் டாய்லெட் வசதி வந்து அந்த மேபி நம்மளுக்கு அது கரெக்டாக இல்லைன்னாவோ ரொம்ப நேரம் வந்துட்டு சிறுநீரை அடக்கி வைக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெயின், ஸ்டொமக் பெயின். அதாவது ரொம்ப நேரமாக சிறுநீரை வந்துட்டு நம்ம கழிக்காமல் ஒரு வித இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அடி வயிற்றுல வந்துட்டு சிறுநீர் பை இருக்கிற இடத்துல வந்துட்டு ஒரு மாதிரி நல்ல பெயின் இருக்கும். அப்புறம் வந்து கவனச்சிதறல். அதாவது ரொம்ப நேரம் அடக்கி வச்சுருக்கும் போது நம்மளுக்கு எதுலேயுமே ஒரு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே அதை வந்துட்டு கரெக்டாக அதில் கவனம் போகாது, எந்த வேலையும் சரியாக செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி கவனச்சிதறல் ஏற்படுறதுக்கு இது காரணமாக இருக்குது. அப்புறம் வந்து ரொம்ப நேரம் சிறுநீரை வந்து அடக்கி வச்சோம் அப்படின்னா சிறுநீர் பை நிறைஞ்சு சிறுநீர் பையில் வந்துட்டு தீவிர நோய் தொற்றுக்கள் ஏதாவது ஏற்பட்டுரும். இந்த பழக்கம் நீடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சிறுநீர் பையில் வந்துட்டு அழுத்தம் அதிகரித்து அந்த சிறுநீர் பை வந்துட்டு இவ்வளோ குவான்டிட்டி தான் தாங்கும்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஸோ அந்த தாங்குகிற திறன் வந்துட்டு போயிடும். அதுவே நாளடைவில் என்னாகும்னா உடல் முழுவதும் அந்த சிறுநீரில் இருக்கிற நச்சுக்களை பரவ செஞ்சு நிறைய பல்வேறு பிரச்சனைகளை வந்துட்டு ஏற்படுத்திடும். அப்புறம் சிறுநீரக நோய். சிறுநீரப்பை வந்துட்டு நீண்ட நேரம் நிறைஞ்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து சிறுநீரகத்தை பாதித்து பின்னாடி அது சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்திடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துட்டு நம்ம சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்போ சிறுநீர் கழிக்கணும்னு தோணுதோ அப்போ வந்து தயங்கக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம மட்டும் யூரின் போகிறோங்கிறது கிடையாது, எல்லாத்துக்குமே அந்த ஒரு இது இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு ஜஸ்ட்டு அதை வெளியே சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டுட்டோ கூச்சப்பட்டுட்டோ இல்லை வண்டியில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்கேயும் வண்டி நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டோ இது பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வெளியிலலாம் போகும்போதும் கூட மேக்ஸிமம் ஹோட்டலில் வந்துட்டு இப்போ எல்லா ஹோட்டல்லையுமே பாத்ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு ஹோட்டலில் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா பப்ளிக் டாய்லெட்ஸ் ஏதாவதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறுநீரே கழிக்க முடியாதுங்கிற சுச்சுவேஷனில் நம்ம போகிறோம், அதாவது இப்போ பஸ் ட்ராவல் வந்துட்டு ஒரு 2.5 ஹவர் போகணும், எங்கேயும் பஸ் இடையில நிற்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அந்த மாதிரி கேஸில் வந்துட்டு அந்த டைம் மட்டும் தண்ணி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தண்ணீர் அதிகமாக குடிக்கும்போது தான் அந்த சிறுநீர் பை விரைவில் நிறைஞ்சிரும். இது வந்து அக்கேஷ்னலாக தான். பட் எப்பயுமே அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு நம்ம தண்ணி குடிக்கிறத தவிர்க்கும் போது மித்த ப்ராப்ளம் எல்லாம் நம்ம உடம்புல வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சிறுநீரை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அது வந்துட்டு நம்ம சிறுநீர் செயலிழப்புக்கு வந்துட்டு ஒரு ஆரம்பமாக ஆகிடும். Thank you.